Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதாவது இப்போ pstm சர்டிஃபிகேட் பற்றி லேட்டஸ்ட் ஒரு நியூஸ் ஒன்று சட்டசபையில் அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நீதிமன்ற உத்தரவின் பேரில் ஸோ இந்த பிஎஸ்டிஎம்முக்கு ஒரு முக்கிய சிக்கல் ஒன்று வெளியே வந்திருக்கு. அதை பற்றியான கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் இதில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இனிமேல் யாருக்கெல்லாம் இந்த pstm முன்னுரிமை கொடுப்பாங்க, ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து இதோட நடைமுறை என்ன அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீதிமன்ற உத்தரவின்படி ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன், அதாவது தமிழ் வழியில் பயின்றதுக்கான சான்றிதழ் அப்படின்னு சொல்லி நம்ம ஒன்று வாங்குவோம். ஸோ இதற்காக பார்த்தீங்கன்னா இருபது சதவீதம் இட இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தில் அமல்படுத்தியிருக்காங்க. ஸோ இது ஆல்ரெடி இருந்துட்டு இருக்கிறது தான். ஸோ நம்ம இப்போ T N P S C group two, group four, group one இந்த மாதிரி அனைத்து எக்ஸாம் எழுதுறவங்க, அது போக பார்த்தீங்க அப்படின்னா கோர்ட் எக்ஸாம் எழுதுறவங்க, இந்த மாதிரி தமிழக லெவலில் கண்டக்ட் பண்ணக்கூடிய எக்ஸாம்ஸில் ஸோ இந்த pstm அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா உங்களோட அதாவது அந்த ஈக்குவலன்ட் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா, அதாவது குரூப் ஃபோர் எழுதுறீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக நீங்கள் பத்தாவது வரைக்கும் தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கணும். ஒருவேளை குரூப் டூ எழுதுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்கள் காலேஜ் எல்லாமே, அதாவது பார்த்தீங்கன்னா கல்லூரி முதற்கொண்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களோட மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிறது தமிழில் இருந்திருக்கணும். இப்படி இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அந்த pstm சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்க லைவ்ல அப்படின்னா அதுக்கான மார்க் இடஒதுக்கீடு எல்லாமே கொடுப்பாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போது தமிழ்நாட்டில் நடைமுறையில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நீதிமன்ற உத்தரவுகளின்படி அரசு பதவிகளுக்கு புதியதாக விண்ணப்பிப்பவர்கள் மட்டுமே தமிழ் வழியில் கல்வி பயின்றதற்கான முன்னுரிமை வழங்கப்படும் என்பதை உறுதி செய்யும் சட்ட முன் வடிவு சட்டப்பேரவையில் நிறைவேறியது. இதன் மூலம் ஏற்கனவே அரசு பணியில் இருப்பவர்கள் குறிப்பிட்ட காலி பணியிடங்களுக்கு மட்டுமே இத்தகைய முன்னுரிமையை பெற விண்ணப்பிக்க முடியும். அதாவது இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் இப்போது ஒரு ரெண்டு கேண்டிடேட் இருக்காங்க. ஒருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா குரூப் ஃபோர் எழுதி பாஸ் பண்ணி உள்ளே போனவங்க. ஸோ இன்னொருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா குரூப் ஃபோர் எழுதிட்டு இருக்கிறவங்க, இப்போ எழுத இப்போ எழுத போகிறாங்க. ஸோ அவங்க வந்து தேர்ச்சி பெறவில்லை. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டாங்க, இந்த pstm வச்சு வேலைக்கு போயிட்டாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு எக்ஸாம் வருது. அந்த எக்ஸாமில் ஸோ அந்த pstm வச்சிருக்கக்கூடிய அந்த ஜாபுக்கு போன நபர் பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் அந்த pstm வச்சு கிளைம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது எந்த லெவலில் முடியாது அப்படின்னு சொல்லலாம். அது போக ஸோ எந்த ஒரு எக்ஸாமே அவங்க பாஸ் பண்ணி வேலைக்கு போகலை, ஆனால் எக்ஸாமுக்கு ஆஸ்பிரன்ஸாக இருந்து ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க. குரூப் ஃபோர் எழுதுறாங்க, குரூப் டூ எழுதுறாங்க, அது போக இந்த நீதிமன்றம் எக்ஸாம்ஸு இந்த மாதிரி எல்லா எக்ஸாம்ஸுமே தமிழ் வழியில் பயின்றிருக்கான இந்த சான்று வச்சுட்டு எழுதுறாங்க. அவங்க pstm வச்சுருக்காங்க அப்படின்னா ஸோ அவங்கெல்லாம் வந்து ஃபுல்லாகவே யூஸ் பண்ணிக்கலாம் பிஎஸ்டிஎம்மை. அவங்க எத்தனை டைம் எக்ஸாம் எழுதினாலும் அந்த மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தமிழ் வழியில் பயின்றதுக்கான சர்டிஃபிகேட்டு இருபது சதவீதம் இட ஒதுக்கீடு அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஜாப்புக்கு போயிட்டு pstm வச்சு ஜாப்புக்கு போயிட்டாங்கன்னா அடுத்தடுத்த எக்ஸாம் எழுதுகிறப்ப பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த முன்னுரிமை கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறதான் பார்த்தீங்கன்னா இந்த நீதிமன்ற உத்தரவில் சொல்லியிருக்காங்க. நம்ம இதை ப்ரீஃப் எக்ஸ்பிளனேஷனாக பார்ப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு வழங்கப்படும் முன்னுரிமை அரசு பணியில் இல்லாதவர்களுக்கு மட்டும் அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கும் இது பொருந்தும் அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே அரசு பணியில் உள்ளவர்களுக்கும் பொருந்தும் என்பதை இது வந்து உறுதி செய்யுது. ஓகேங்களா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திருத்த மசோதாவின்படி பார்த்தீங்கன்னா pstm முன்னுரிமை அடிப்படையில் ஒரு முறை அரசு பணியில் சேர்ந்தவர்கள் மீண்டும் அதே முன்னுரிமையை பயன்படுத்தி போட்டியிட தகுதி பெறமாட்டார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இருப்பினும் இதற்கு ஒரு முக்கிய விதிவிலக்கு அப்படின்னு சொல்லி ஒன்று அளிச்சிருக்காங்க. அதாவது ஒருவர் தான் வகிக்கும் பதவியை விட அதிக ஊதியம் கொண்ட ஒரு புதிய பதவிக்கு விண்ணப்பிக்கும் போது மட்டும் மீண்டும் அந்த pstm முன்னுரிமை சலுகையை பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதி அவங்க இப்போ வேலைக்கு போயிருக்காங்க, ஜாப்பில் இருக்காங்க அப்படின்னா அடுத்தது அவங்க குரூப் ஃபோர் லெவல்லையே எழுதுறாங்க, அதே மாதிரி எக்ஸாம்ஸே எழுதுறாங்க அப்படின்னா அவங்க அந்த pstm சர்டிஃபிகேட்டை கிளைம் பண்ண முடியாது, அவங்களுக்கு அந்த இடஒதுக்கீடு கிடைக்காது. ஒருவேளை குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி உள்ளே போயிட்டாங்க, அடுத்தது குரூப் டூ வருது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த குரூப் டூக்கு குரூப் ஃபோரில் இருக்கக்கூடியவங்க, குரூப் ஃபோரில் வேலை செய்யக்கூடிய ஒரு நபராக இருக்காங்கன்னா அவங்க குரூப் டூ எழுதுறாங்கன்னா அவங்களுக்கு அந்த pstm அப்படின்னு செல்லுபடியாகும். என்ன ரீசன் சொல்கிறாங்கன்னா தற்போது வகிக்கும் பதவியை விட அடுத்த பதவி, அதாவது அதோட மேல் பகுதி ஹையர் லெவல் ஆஃப் பே, அதே மாதிரி ஊதியமும் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கணும். அப்படி ஒரு பதவிக்கு அவங்க விண்ணப்பிக்கிறாங்கன்னா அந்த pstm சலுகையை முழுமையாக பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா pstm சட்ட திருத்தம் பழைய மற்றும் புதிய மாற்றங்கள் என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்ப்போம். அதாவது நேரடி நியமனம், டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டாக இருந்தால் முதல் நியமனம் ஃபர்ஸ்ட் என்று மட்டும் வரையறுக்கப்பட்டிருக்கும், அதாவது பழைய சட்டத்தில். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பன் காம்படிட்டிவ் எக்ஸாம், திறந்த நிலை போட்டித் தேர்வு அல்லது நேர்காணல், அது போக பார்த்தீங்கன்னா இதன் மூலம் நடக்கும் நியமனங்களையும் குறிக்கும் அப்படிங்கிறாங்க. பணி மாறுதல், அதாவது ரெக்ரூட்மெண்ட் ஆஃப் டிரான்ஸ்ஃபர் ஏதாவது பண்ணுறாங்கன்னா முன்னாடி எப்படி இருந்ததுன்னா இது குறித்து தெளிவான விலக்கு பழைய வரையறையில் இல்லை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நேரடி நியமனம் என்பதில் பணி மாறுதல் மூலம் நியமிக்கப்படுவார்கள். அதே மாதிரி அரசு பணியாளர் கவர்மெண்ட் சர்வன்ஸாக இருக்காங்கன்னா பழைய திருத்தத்தில், அதாவது பழைய சட்டத்தில் பிஎஸ்டிஎம்ல எப்படி இருந்ததுன்னா ஏற்கனவே அரசு பணியில் இருப்பவர்கள் pstm முன்னுரிமை பெற தகுதியற்றவர்கள் என நீதிமன்றம் பொருள் கொண்டது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அரசு பணியில் ஏற்கனவே இருந்தாலும் அவர்கள் pstm முன்னுரிமை பெற தகுதியுடையவர்கள் என தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. அதுக்கப்புறம் சலுகை மீண்டும் பயன்படுத்தல் அப்படின்னு சொல்லி ஒரு அம்சம் வந்து ஃபியூச்சர்ஸ் இருக்குது. இதில் முன்னாடி பார்த்தீங்கன்னா இது குறித்தான கட்டுப்பாடுகள் எதுவும் இல்லை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா முன்னுரிமை அடிப்படையில் பணியில் சேர்ந்தவர் மீண்டும் அதே சலுகையை பயன்படுத்த முடியாது. ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க pstm வச்சுருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் முன்னுரிமை அடிப்படையில் இருந்ததுன்னா மீண்டும் அதே சலுகையை பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சலுகைக்கான விதிவிலக்கு அப்படின்னா இதுக்கு முன்னாடி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா பழைய சட்டத்தில் பொருந்தாது. இப்போ இருக்கக்கூடிய ஆக்டில் தற்போது உள்ள பதவியை விட அதிக ஊதியம் கொண்ட பதவிக்கு விண்ணப்பிக்கும் போது மீண்டும் அந்த சலுகையை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போது பிஎஸ்டிஎம்மில் கொண்டு வந்திருக்கக்கூடிய புதிய சட்ட மாற்றங்கள். ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு நம்ம வேணுமா பார்ப்போம். ஸோ ஒரு சுச்சுவேஷனில் குமரன் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு ஊழியராக இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் pstm முன்னுரிமையில் குரூப் ஃபோர் எழுதி ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக பணியில் சேர்றாங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கும் குரூப் ஒன் டெப்டி கலெக்டர் அந்த தேர்வுக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க விண்ணப்பிக்கிறாரு. ஸோ இந்த புதிய சட்டத்தின்படி என்ன சொல்லுதுன்னா குரூப் ஒன் பதவியின் சம்பளம் குரூப் ஃபோரை விட அதிகம். அதனால் அந்த குமரன் அப்படிங்கிறவர் pstm முன்னுரிமை கோரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? நான் ஆல்ரெடியே சொன்னதா. ஒருவேளை அடுத்த கண்டிஷனில் சுச்சுவேஷன் டூவில் என்ன சொல்கிறாங்கன்னா, செல்வி அப்படிங்கிறவங்க மீண்டும் அதே நிலையில் முயற்சி. இப்போ பிஎஸ்டிஎம்மில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது pstm சலுகை குரூப் ஃபோர் டைப்பிஸ்ட்டாக வந்து சேர்றாங்க. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டைப்பிஸ்ட்டாக சேர்றாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்தீங்க அப்படின்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் பதவிக்கு விண்ணப்பிக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அவங்களுக்கு அந்த pstm சலுகையை பயன்படுத்த முடியாது, அவ்வளோதான். சரிங்களா? ஸோ இப்போ புதிய சட்டம் வந்து பிஎஸ்டிஎம்காக கொண்டு வந்து சட்டசபையில் நிறைவேற்றிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கனிமாக இருங்க மக்களே.